TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா பாடத்துக்குமே இப்போ நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸு, அரசியல் அறிவியல் இந்த பாடத்துக்கு Dr. Ambedkar பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேஜை பொறுத்த மட்டும் இந்தியாவினுடைய ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து பார்த்தீங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்ச்சர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. யூனிட் 6 பொறுத்த மட்டும் இந்தியாவில் அரசியல் செயல்முறை. ஸோ இந்தியாவில் அரசியல் செயல்முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா இருக்கு அப்படின்னா இந்தியாவுக்குன்னு சொல்லி நிறைய terms and condition, fundamental rights எல்லாமே இருக்கு. அப்போ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது எல்லா பாடத்துக்குமே இப்போ நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே இப்போ கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது இப்போ தமிழ் அப்படின்னா பாரதியார் பேஜ் அவைலபிளாக இருக்குது, English அப்படின்னா ஜாப்ரி ஜாசர் பேஜ் அவைலபிளாக இருக்குது, Mathematics அப்படின்னா ராமானுஜம் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பாடத்துக்கும் அந்தந்த ஃபாதர் ஆஃப் சப்ஜெக்ட் அதை வச்சு நம்ம பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பொலிட்டிக்கல் சயின்ஸு, அரசியல் அறிவியல் இந்த பாடத்துக்கு Dr. Ambedkar பேஜ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேஜை பொறுத்த மட்டும் இப்போ BA political science, அதே மாதிரி MA political science plus BEd படித்தவங்க இந்த பாடத்துக்கு நீங்கள் தாராளமாக அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்திய அரசியலமைப்பு இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் என்னென்ன இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு, அரசியலமைப்பு விதி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கும்போது ஈஸியாகவே இந்த பாடத்தில் நம்ம நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சிலபஸ், நியூ சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். எப்போதுமே நம்ம எல்லா பாடத்துக்குமே வந்து நமக்கு எந்த லாங்குவேஜ் வந்து பெஸ்ட்டாக தெரியுதோ அதை படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு English தெரியுது அப்படின்னா English ஐ வந்து நீங்கள் எடுத்து படிக்கும்போது நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி தமிழ் அப்படின்னா தமிழ் எடுத்து படிக்கும்போது நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ரெண்டுலேயுமே வந்து நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர English படித்தாதான் நல்ல மார்க் எடுக்க முடியும், தமிழ் படித்தா மார்க் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் நம்பாதீங்க. ஏன்னா நிறைய பேர் English நல்லா தெரியும், பட் பாஸ் ஆகாமல் இப்போ வரைக்குமே வந்து அப்படியே தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் வந்து நல்லா வரும், ஜஸ்ட் அட்டம்ப்ட் கொடுப்பாங்க, நல்ல மார்க் எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ English இல் எக்ஸாம் அட்டம்ப்ட் கொடுத்தா தான் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பாமல் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் நல்லா தெரியுதோ அந்த லாங்குவேஜை தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்கள் பாடத்தை நல்லா படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போ அரசியல் அறிவியல் பாடத்துக்கு வந்து நம்முடைய அகாடமியில் English மீடியத்துக்கும் தனியாக இருக்குது, தமிழ் மீடியத்துக்கும் தனியாக இருக்குது. ஆனால் தமிழ் மீடியத்தில் ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது தமிழ் மீடியத்துக்கான சிலபஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து டாக்டர் அம்பேத்கர் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ப்ரீவியஸாக நடைபெற்ற எக்ஸாம் கொஸ்டின்ஸு, முந்தைய வருட வினாத்தாள், அதுவுமே வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இப்போ சிலபஸில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து என்ன சொல்லுது, ஒவ்வொரு அலகும் வந்து என்ன சொல்லுது. இப்போ அலகு ஒன்றை பொறுத்த மட்டும் அரசியல் கோட்பாடு மற்றும் சித்தாந்தங்கள். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசினுடைய இறையாண்மைனா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்திய நாட்டில் வந்து இருந்துட்டு இருக்கோம். ஒரு இந்திய குடிமகனா ஒரு ஆணா இருக்கட்டும் ஒரு பெண்ணா இருக்கட்டும், நம்ம இந்திய நாட்டுக்கு எதிராக எந்த விதமான தேச துரோகமும் வந்து பண்ணக்கூடாது. இந்தியாவில் என்னென்ன சட்டங்கள் இருக்கோ அது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒபே பண்ணணும். சேம் டைம் அந்த ஒரு சட்டத்துக்கு வந்து நம்ம சப்போர்ட்டுமே பண்ணணும். இதை சொல்லக்கூடியது நம்ம இந்திய இறையாண்மை. அது மட்டும் இல்லாமல் அரசியல் கடமை, சட்டம்னா என்ன, அதிகாரம்னா என்ன. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு சில காவல் போலீஸ் வந்து பொதுமக்களை வந்து தகாத வார்த்தையால் பேசிட்டாங்க, ஒருத்தரை கைது பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட எந்த விதமான ரீசனுமே சொல்லாம கைது பண்றாங்க அப்படின்னா அது வந்து அடிப்படை சட்டத்துக்கு அடிப்படை உரிமைக்கு வந்து எதிரானது. அப்போ இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு. இந்த மாதிரி பல்வேறு கோட்பாடுகள் சொல்லக்கூடியதுதான் இந்திய அரசியலமைப்பு. அதே மாதிரி இப்போ நம்ம பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தூர் வார் வந்து வந்துச்சு. இந்த வாரில் நம்ம இந்தியாவை சேர்ந்த ஒரு சில நபர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா தேச துரோகம் பண்ணாங்க. அவங்களையுமே வந்து நம்ம இந்தியா இராணுவமும் வந்து கைது பண்ணிச்சு. அதே மாதிரி காவல்துறையும் வந்து கைது பண்ணாங்க. அப்போ இதை பற்றி எல்லாம் படிக்கக்கூடியது வந்து நம்ம யூனிட்டு 1. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து பார்த்தீங்க, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்ச்சர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்தந்த ஸ்டேட்டுக்குன்னு சொல்லி அந்தந்த கல்ச்சரை அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனுடைய கோட்பாடுகள் என்ன, அதே மாதிரி எக்ஸட்ரா. இப்போ நம்ம தமிழ்நாடு இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பொங்கல் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம், தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவோம், ஜல்லிக்கட்டு செலிப்ரேட் பண்ணுவோம், எக்ஸட்ரா. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. அதனுடைய கோட்பாடுகள் என்ன அப்படின்னு தெளிவாக மிக தெளிவாக படிக்கக்கூடியது யூனிட்டு 1. அடுத்து அலகு 2 பொறுத்த மட்டும் மேற்கத்திய அரசியல் சிந்தனை, அதாவது பண்டைய காலத்திலிருந்து சாக்ரட்டிஸு, பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் இவங்கெல்லாம் வந்து பல்வேறு கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம இந்திய அரசமைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டில இருந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து நம்ம எடுத்திருப்போம். அப்போ அதை பற்றியுமே சொல்லக்கூடியது யூனிட்டு 2. அடுத்து அலகு 3 பொறுத்த மட்டும் இந்திய அரசியல் சிந்தனை, அதாவது பரிணாமம், குணாதிசயம், சேம் டைம் சிந்தனையாளர்கள், நவீன சிந்தனையாளர்கள். ஸோ இதில் பரிணாமம், குணாதிசயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டைமில் அரசியலமைப்பு வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் மாறி வரக்கூடிய காலங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விதிகள் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ அதை பற்றியுமே வந்து இந்த அலகு 3ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிந்தனையாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ திருவள்ளுவர், ஈவி ராமசாமி பெரியார், இன்னும் ஒரு சில அறிஞர்கள் வந்திருக்காங்க. அப்போ அவர்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி நவீன சிந்தனையாளர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர், அரவிந்தர், அதே மாதிரி அம்பேத்கர் வந்து என்ன சொல்றாரு, மகாத்மா காந்தி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு அதை பத்தின கருத்துக்கள், மேற்கோள்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ யூனிட் 3 பொறுத்த மட்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே வந்து அந்தந்த அறிஞர்கள் இந்திய அரசமைப்புக்கு என்ன சொல்லியிருக்காங்க, மக்களுக்கு வந்து என்ன கருத்தை முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் 4 பொறுத்த மட்டும் சர்வதேச உறவுகள். ஸோ சர்வதேச உறவுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள உறவு முறைகள் என்ன, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள உறவு முறை என்ன, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள உறவு முறை, ஏன் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் அடிக்கடி சண்டை வருது, இந்தியாவுக்கும் அதே மாதிரி ஃபர்தராக உள்ள வேற ஒரு நாட்டுக்கும் உள்ள உறவு முறை என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக இந்த யூனிட் 4ல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது அடுத்து ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் இந்தியாவில் அரசியல் நிறுவனங்கள். ஸோ அது என்ன அரசியல் நிறுவனங்கள்? ஸோ இந்திய அரசியலமைப்பு வந்து எப்படி கொண்டு வராங்க, அதனுடைய நிர்வாக அமைப்பு வந்து எப்படி இருக்கு, ஜனாதிபதினா யாரு, பிரதமர்னா யாரு, பிரதமரோடு அமைக்கக்கூடிய துறைகள் என்ன, அதே மாதிரி ஒவ்வொரு அமைச்சருக்குமே வந்து பணிகள் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சட்டமன்றம்னா என்ன, நாடாளுமன்றம்னா என்ன, இது எல்லாமே வந்து இந்தியாவில் அரசியல் நிறுவனங்கள். அதே மாதிரி நீதித்துறை. இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு கோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆகுது அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு நம்ம ஃபர்தராக உள்ள கோர்ட்டில் வந்து அதை வந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், அதுக்கு கீழே உள்ள நீதிமன்றங்கள், இதனுடைய பணிகள் என்ன, அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பட்டியல் இனத்திற்கான ஒரு அமைப்பு வந்திருக்கும், ஆணையம் வந்திருக்கும். அப்போ அதை பற்றி படிக்கணும். மனித உரிமைகள் ஆணையம், பெண்கள் பெண் குழந்தைகளுக்கான ஆணையம் எக்ஸட்ரா, இந்த மாதிரி நிறையா கமிட்டி வந்து கமிஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இதை பற்றியுமே வந்து நல்லா டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்தியாவில் உச்சநீதிமன்றம் எப்போ கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, தமிழ்நாட்டில் மதுரை உயர்நீதிமன்றம் எப்போ கொண்டு வந்தாங்க, ஹியூமன் ரைட்ஸ் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க, இதுக்கு இதில் இப்போ கரண்டில் யார் தலைவராக இருக்கா அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக படிக்கக்கூடியதான் யூனிட்டு 5. அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் இந்தியாவில் அரசியல் செயல்முறை. ஸோ இந்தியாவில் அரசியல் செயல்முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா இருக்குது அப்படின்னா இந்தியாவுக்குன்னு சொல்லி நிறைய terms and condition, fundamental rights எல்லாமே இருக்குது. அப்போ அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ மாநில பொருளாதாரம் என்ன, ஒரு மாநிலத்தில் எக்கனாமிக் வந்து எப்படி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு இருக்குது அப்படின்னா தமிழ்நாடு 2010 பொருளாதார வளர்ச்சியில் எப்படி இருந்துச்சு, இப்போ 2025 பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்குது. இது வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இன்க்ளூசிவாக தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்காக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய நாட்டில் தமிழ்நாட்டில் எக்கனாமிக் வளர்ச்சிக்காக வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க, எப்படிலாம் வந்து திட்டம் போடுதாங்க, அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மொழியின் மறுசீரமைப்பு எக்ஸட்ரா, மதம்னா என்ன, பழங்குடினா என்ன, மொழினா என்ன, சித்தாந்தம்னா என்ன, ஒரு அரசியல் கட்சி இருக்கு அப்படின்னா அந்த அரசியல் கட்சியினுடைய மற்ற வகைகள் என்ன, அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து ஆண் பெண் உறவு முறைகள், சமத்துவ பிரச்சனைகள். நம்ம இப்போ தமிழ்நாடு இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் இப்போ கரண்டில் என்ன இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு, அது ஏன் வந்துச்சு, அதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சமூகத்தின் பங்கு, தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு, இந்தியாவில் வேலைவாய்ப்பு, இது எல்லாமே வந்து யூனிட் 6ல் வந்து நம்ம தெளிவாக வந்து படிக்கணும். அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் பொது நிர்வாகம். ஸோ நிர்வாகம் வந்து இங்கே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ மேனேஜ்மெண்ட் இல்லை அப்படின்னா எல்லாருமே வந்து தன்னோட இஷ்டத்துக்கு வந்து நம்ம இருந்துட்டு இருப்போம். ஆனால் ஒரு மேனேஜ்மெண்ட் சரியாக இருக்கும்போது மட்டும்தான் இந்தியா இந்தியாவாக இருக்கும், தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கும். ஒரு வீட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜ்மெண்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது பொது நிர்வாகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கருத்தை முன்வைக்காங்க அப்படின்னா அந்த கருத்தினுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இந்த கருத்தை கொண்டு போகிறோம் அப்படின்னா மக்கள் வந்து பயனடைவாங்களா அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சட்டமன்றம், நீதித்துறை, மனித வேளாண்மை, அதே மாதிரி மாநில மற்றும் மாவட்டம் எக்ஸட்ரா, பட்ஜெட்டு. ஸோ மாநில அளவில் ஒரு பட்ஜெட் இருக்கும், மத்திய அளவில் ஒரு பட்ஜெட் இருக்கும், அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால்கள் என்ன, அதை தீர்க்கக்கூடிய முறைகள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். ஒரு வீட்டில் ஒரு மேனேஜ்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதே மாதிரி நம்ம ஸ்டேட்டுக்கு எப்படி இருக்குது, நம்ம இந்தியாவுக்கு எப்படி இருக்குது, அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அலகு 8 பொறுத்த மட்டும் தமிழக அரசு மற்றும் அரசியல். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பற்றி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சென்னை மாகாணம் வந்து எப்போது நிறுவப்பட்டது, தமிழ் மொழி ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து தனித்தனி மொழி வேணும்னு சொல்லி யார் வந்து கொண்டு வந்தாங்க, தமிழ் மொழிக்காக வந்து யார் பாடுபட்டாங்க, பாரதியார்னா யாரு, பாரதிதாசன்னா யாரு, மாநில மறுசீரமைப்பு வந்து எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, இந்த சீரமைப்புக்கு வந்து யாரெல்லாம் வந்து பாடுபட்டாங்க, காமராஜர், திமுக ஆட்சி எப்போ வந்துச்சு, அதாவது திமுக கட்சி எப்போ வந்துச்சு, அதிமுக ஆட்சி எப்போ கொண்டு வந்தாங்க, இது போக இன்னும் ஒரு சில கட்சிகள் இருக்கு, இது எல்லாமே எப்போ தமிழ்நாட்டில் வந்து கொண்டு வந்தாங்க, எந்தெந்த காலகட்டத்தில் யாரு முதலமைச்சராக வந்து இருந்தாங்க, இவங்க முதலமைச்சராக இருக்கும்போது மதிய உணவு திட்டம் வந்து யாரு கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து யூனிட்டு 8. அடுத்து யூனிட்டு 9 பொறுத்த மட்டும் நவீன அரசாங்கங்கள். ஸோ இங்கிலாந்து, அமெரிக்கா, சுவிட்சர்லாந்து எக்ஸட்ரா இதனுடைய பொலிட்டிக்கல் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, பாலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து என்ன, அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒற்றை ஆட்சினா என்ன, கூட்டாட்சினா என்ன, இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில அரசியலமைப்பு விதிகள் வந்து இருக்கு, அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஜனாதிபதி, பாராளுமன்றம், அதே மாதிரி நேரடி ஜனநாயகம், சட்டமன்றம், நீதித்துறையின் கட்டமைப்பு, இந்த மாதிரிலாம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம தமிழ்நாட்டில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே அந்த போலீஸ் ஸ்டேஷன் நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு கூட்டம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சில ஸ்டேஷனில் வந்து கூட்டம் இருக்காது, காவல்துறை வந்து நின்றுகிட்டு இருப்பாங்க. பட் சுவிட்சர்லாந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கூட்டமோ யாருமே வந்து இருக்க மாட்டாங்க, போலீஸ் வெஹிக்கிள் நிற்கும், ஏதாவது ஒரு சில காவல்துறை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ மற்ற நாட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து எப்படி இருக்கு, நம்ம நாட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே வந்து இந்த நவீன அரசாங்கங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு காலத்துல ஒரு சட்டம் கொண்டு வராங்க, ஒரு விதி கொண்டு வராங்க அப்படின்னா காலங்கள் மாற மாற அந்த சட்டங்களும் வந்து மாறிக்கிட்டு இருக்கு, சட்ட விதியுமே வந்து மாறக்கூடியதாக வந்து இருக்கும். அப்போ அதை பற்றியுமே வந்து இந்த யூனிட் 9ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து யூனிட் 10 பொறுத்த மட்டும் இந்தியாவில் பொது கொள்கை மற்றும் நிர்வாகம். ஸோ இதை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியாவில் பொது நலன் வந்து எப்படி இருக்கு, மக்களினுடைய பொது நலன் வந்து எப்படி இருக்கு, மேம்பாடு வந்து எப்படி இருக்கு, பொருளாதார வளர்ச்சி வந்து எப்படி இருக்கு, சமத்துவம், அரசு நிர்வாகம், கோட்பாடு, இந்தியாவில் ஒரு நிறுவனம் கொண்டு வராங்க அப்படின்னா அதனுடைய தன்மைகள் வந்து என்ன, இந்தியாவினுடைய கொள்கை, தமிழ்நாட்டின் கொள்கை, சமூகம், பொருளாதாரம், மேம்பாடு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மாதிரி நிறைய terms and condition, fundamental rights எல்லாமே வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ அரசியல் அறிவியலை பொறுத்த மட்டும், பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த மட்டும் மற்ற பாடம் மாதிரி இந்த பாடம் வந்து கிடையாது. எல்லா டாபிக்குமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து சிந்தூர் போர் வந்து நடைபெற்றது. இந்த போரில் நம்ம இந்திய நாடு என்னென்ன மிசைல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க. நம்ம ஜம்மு காஷ்மீருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து தனியாகவே வந்து அரசியலமைப்பு விதி வந்து இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்போ அதனுடைய அரசியலமைப்பு விதி என்ன?
ஸோ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் உள்ள உறவு முறைகள் என்ன? ஸோ இந்தியா நாடு எந்தெந்த நாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநருடைய பங்களிப்பு என்ன, முதலமைச்சரின் பங்களிப்பு என்ன அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ அரசியலமைப்பை பொறுத்த மட்டும் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தெளிவாக படிக்குமோ அதை பொறுத்து ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ PGTRB political சயின்ஸை பொறுத்த மட்டும் அம்பேத்கர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேஜில் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த, அதாவது அரசியல் அமைப்பு சார்ந்த எல்லாமே வந்து சயின்டிஃபிக்காக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸ் ஆல்ரெடி வந்து அப்டேட் ஆயிருச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஆல்ரெடி அப்டேட் ஆயிருச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆகும். ஸோ ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் 6 to 12 வரைக்குள்ள பொலிட்டிக்கல் சயின்ஸு அரசியல் அறிவியல் சார்ந்த எல்லா பாடமும் வந்து டெஸ்ட் இருக்கும். பிரைம் டெஸ்ட் வரும்போது சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி இந்த சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது போக தமிழ் தகுதி தேர்வு வந்து நடந்துட்டு இருக்கு, அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே அதுவுமே நடந்துட்டு இருக்கு, அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். மற்ற பாடத்துக்கும் அரசியல் அறிவியல் பாடத்துக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பமே இல்லாமல் படிச்சீங்க அப்படின்னா இது வந்து கஷ்டமாக இருக்கும். பட் இன்ட்ரெஸ்ட்டோட நீங்கள் இதை ஃபோக்கஸ் பண்ணும்போது கோர்ட்னா என்ன, சட்டமன்றம்னா என்ன, ஆளுநர்னா என்ன, சுப்ரீம் கோர்ட்னா என்ன, ஹை கோர்ட்னா என்ன அப்படின்னு படிக்கும்போது நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக ப்ரொவைட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் மட்டும் போதும். ஸோ நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுதோம், நீங்கள் படித்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB political science preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு அளவும் அந்த அலகுல உள்ள டாபிக் எல்லாமே எப்படி படிக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.